ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வேடசந்தூருக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மொத்த பரப்பளவு வந்து பதினஞ்சு ஏக்கரு. வருஷ தென்னை மரம், உள்ள மாமரம் வச்சுருக்காங்க. ஒரு மூணு போர் இருக்குது. மூணு போருமே நல்ல சிறப்பான போர் தான். தண்ணி நல்ல சோர்ஸ் இருக்குது, கிணறு கிடையாது. மரம் பூராமே நல்ல காப்பில் இருக்குது. உள்ளே வந்து சப்போட்டா நட்டுருக்காங்க, ஃபுல்லாகவே சப்போட்டா தான் நட்டுருக்காங்க. மண் வந்து சுத்த செவ்வல் மண்ணுங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதாவது விவசாயத்துக்கு ஏற்ற மண். நல்ல சிறப்பான இடம். இதை வாங்கி சொந்தமாக வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றி வர்றதா இருந்தாலும் நல்லா ஒரு மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம்தான். சப்போட்டாவெல்லாம் இப்போ தான் காப்பு ஒரு சிலது கா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. மரம் பூராமே ஒரு மூணு லைன் இருக்குது. மொத்த பரப்பளவு பதினஞ்சு ஏக்கரு. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாது, ஒரு தொட்டி தான் கட்டியிருக்காங்க. அந்த தொட்டியிலேருந்து தான் தண்ணி பாயுது. பூராமே ட்ரிப்பு தான். மண் வந்து சுத்த ரெட் சைல் மண்ணுங்க. லேண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே ஆசை வரும். இது விவசாயத்துக்கு ஏற்ற மண், அருமையாக இருக்கும். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அந்த தோட்டத்துக்காரங்க பேரில் இது, அந்த அம்மா பேரில் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. கட் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு டைரெக்டாக உள்ள மண்பாதை போட்டிருக்காங்க. கட் ரோட்டிலேருந்து மண்பாதை வந்து ஒரு இருபது அடி பாதை வரும். லேண்டு வரைக்குமே வந்தது. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு சிறப்பான காப்பில் தான் இருக்குது. தென்னை மரம் பூராமே சப்போட்டாவும் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய அளவில் தான் இருக்குது. சில பையருக்கு என்ன செய்வீங்க, எனக்கு இந்த வேடசந்தூர் லைனில் எது இருக்கான்னு கேட்குறீங்க. அப்படி கொண்ட பயிர்கள் பயிர்களுக்கு இந்த இடம் பொருந்தும். இடம் வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடத்த பிடிச்சிருந்தா பேசுவோம், இல்லைன்னா அடுத்த இடத்த காமிப்போம், அவ்வளோதான். இது நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு வேடசந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீறி போனாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும், ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும்னு வைங்களேன். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு சிறப்பானது தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது ரோட்டு மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் போயிடுச்சு. அதை வாங்கி வாங்கி பிளாட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கட் ரோட்லேருந்து மண் பாதை உள்ளே வருது. மண் பாதை வந்து அவங்க சொந்த பாதை தான். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா டைரெக்டாக பாயிற அளவுக்கு தண்ணி இருக்குது போரில். இது அந்த லேண்டுக்கு உரிய வீடு. வீடு சேர்த்து தான் சொல்கிறாங்க. வீடே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபது லட்ச ரூபா பக்கமாக வரும். சாதாரணமாக வச்சாலும் இன்றைக்கி வீடு கட்டணும்னா எப்படி போனாலும் எழுபது லட்சம் எண்பது லட்சம் வந்துடுது. வீடு வந்து நல்லா சிறப்பாக கட்டிருக்காங்க. ரெண்டு மோட்ரு ஸ்டார்டர் பெட்டி. வீடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பங்களா மாதிரி இருக்கா? உண்மையிலே இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு அந்த இடத்த வாங்க தோணும். அந்த அளவுக்கு சிறப்பான இடம். உள்ளே போய் பார்க்க சொன்னாங்க, நாங்கள் தான் போகலை. கொஞ்சம் அச்சப்பட்டுக்கிட்டு நான் போகல. ஆள் இல்லாமல் எதுக்கு வீட்டுக்குள்ளே போகட்டுன்னு விட்டேன். நல்ல சிறப்பான இடம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற ஒரு லேண்டுகள்லாம் நாங்கள் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் லோ பட்ஜெட் வீடியோவும் போடுறோம், அதையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடத்த வந்து சூட் பண்ணிக்கோங்க. ஓ அதாவது இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லேண்டு வந்து கொஞ்சம் கூட குறையா வித்தியாசமாக விலை சொல்கிறாங்க. விலையும் அந்த மாதிரி விற்கிது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரே இடத்துல வந்து சமுக்கமாக பாஞ்சு ஏக்கர் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். நல்ல ஒரு சிறப்பான இடம். போர் பார்த்திங்கன்னா இந்த போர் அதுதான். அந்த லேண்டுக்குரிய பாதையை காமிக்கிறேன் பார்த்துங்க. மண்பாதை. இந்த மண்பாதை முடிவுலேருந்து தார் ரோடு வந்துடும். நன்றி. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.